இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ cinema news ரெண்டு நியூஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸே பார்த்தீங்கன்னா rakul preet singh பற்றி கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்கள தீரன் அதிகாரம் ஒன்றில் க்யூட்டாக இருப்பாங்க. அண்ட் நிறைய படங்கள் தொடர்ந்து வந்தது, ஹிந்தி, தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நடிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து அவங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் டாப் டக்கரில் நிற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஆமாம்
எஸ், இங்கே எப்படி நயன்தாராவோ அங்கே வந்து அவங்க அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ டப்புன்னு நம்ம எப்பாவது யாராவது ஒரு ஹீரோயின் வந்தாலே உங்களுக்கு தலை பிடிக்குமா, தளபதி பிடிக்குமா, இல்லை தலை கூட நடிப்பீங்களா, தளபதி கூட நடிப்பீங்களான்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்டர் வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள்
ஆமாம் வந்து தலையோட அடுத்த படமும் தளபதியோட அடுத்த படமும், அதான் சிக்ஸ்டி ஃபோரும் தலையோட சிக்ஸ்டியும் கிடைக்குது.
ஆமாம்
ஸோ நீங்கள் எந்த படத்தை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கொஞ்சம் கூட யோசிக்காம நம்மள மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்காங்க. காலையில் ஒருத்தர் கூட ஷூட்டிங் பண்ணிக்குவேன், நைட் ஒருத்தர் கூட ஷூட்டிங் பண்ணிக்குவேன், ரெண்டு படத்துலையும் நடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்,
ஸோ யார் தான் மிஸ் பண்ணுவோம்? ரெண்டு பேர் கூடயும் நடிக்கிறது வந்து யார் தான் மிஸ் பண்ணுவோம்? அதுவும் எஸ்.
யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க.
ஸோ இதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து எல்லாருமே ஜென்ரலாக கேட்குற கேள்வி, இதுக்கப்புறமா நம்மளும் கொஞ்சம் புதுசாக கேள்வி கேட்க ஆரம்பிப்போம். ஸோ தொடர்ந்து வந்து இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, குஷ்பு அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சோகமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ நான் ஆக்சுவலி நாடாளுமன்ற தேர்தல் வந்து இப்போ பயங்கரமாக இன்றைக்கி பரபரப்பாக வந்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எஸ்,
தொடர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய பேட்டிகளை கலந்துக்க வேண்டியது இருக்கும், நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ஸோ எல்லாம்
ஆனால் இந்த மாதிரி டைமில் அவங்களால இன்டர்வியூஸ் மட்டும்தான் பார்க்க முடியும், கலந்துக்க முடியாது அப்படின்னு நிலைமை வந்திருக்கு. எதனாலனா அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. எதனால
ரொம்பவே ஆக்சுவலி இந்த எலெக்ஷனுக்காக நிறைய உழைச்சிருப்பாங்களே. ஸோ அதனால் என்னென்னா கொஞ்சம் அந்த டயர்ட்னால என்னாச்சுன்னா உடல்நல குறைவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாங்களாம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் எங்கேயுமே கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா ட்விட்டரில் ஒரு சோகமான ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
சோகமாக ட்வீட் போட்டிருக்காங்க.
ஸோ இது நிறைய பேருக்கு
ஸோ கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமாக உடல் நலம்லாம் வந்து சீராகி சீக்கிரமாக நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம் இல்லையா?
எஸ் ஆமாம் சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து எந்த மாதிரிலாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
ஐயோ, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. இந்த லெவன்த்து டுவெல்த் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம காலேஜ் சீட்டு கிடைக்குமா கிடைக்காது அப்படின்னு இருப்போம்ல, அந்த மாதிரி இருக்குது.
எஸ்,
ஸோ எஸ், நீங்கள் வந்து எலெக்ஷன்ஸ் பார்த்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. இந்த நியூஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் தெரிவிச்சு like, comment, share and subscribe Kalakkal Cinema.
And bell button தட்டி வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து ரீச் ஆகும்.
Bye bye from Vimalan Swathi Krishnan.